ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ரங்கா. நம்ம Ahaa Ohoo யூடியூப் சேனலில் நிறைய வித்தியாசமான வீடியோக்களை நம்ம வந்து தொடர்ந்து போட்டுட்டு வரோம். அது நம்மளை சிந்திக்க வைக்கிற மாதிரியும் இருக்கும், ஒரு நகைச்சுவையாக சிரிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி விஷயம் நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு கண்களை வைக்கக்கூடிய வீடியோ தான் இது. உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, அதனால் பகிர்ந்திருக்கேன். இந்த ஒரு குட்டி குரங்கு பார்த்தீங்கன்னா, இது பிறந்து வந்து ஒரு 10 நாட்கள் தான் ஆகுது. இது பிறக்கும் போதே தன் தாயை இறந்த ஒரு குரங்கு குட்டி இது. இது வந்து என்னுடைய நண்பருடைய தோட்டத்தில் இந்த குரங்கு வந்து அவங்க மரத்தடிகளில் 2-3 குரங்குகள் இருந்திருக்கு. அதில் ஒரு குரங்கு ரொம்ப நாளாக கன்சீவாக இருந்திருக்கு. அந்த கன்சீவான குரங்கு வந்து யதார்த்தமாக மரம் விட்டு மரம் தாகும் பொழுது தவறுதலாக கீழே விழுந்து கத்தி இருக்குது. இவங்க ஓடி போய் என்னென்னு போய் பார்க்கும்போது பார்த்தா துடிச்சிருக்கு. அது இறக்கிறதுக்கு ஒரு சில வினாடிகள் முன்னாடி தன்னுடைய குட்டியை இந்த பூமிக்கு கொடுத்துட்டு தாய் குரங்கு இறந்து போச்சு. அது ஒருவேளை தன் குட்டியோடு சேர்ந்து அந்த வழியில் இறந்துருந்தால் குட்டியுமே கண்டிப்பாக வயிற்றுக்குள்ளே இறந்துருக்கும். இல்லை குட்டியை எப்படியாவது வந்து காப்பாற்றணும் அப்படின்னு போராடக்கூடியதான் அந்த தாயுடைய, அது வந்து ஆடு மாடாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அந்த தாய்மைக்கே உண்டான அது ஒரு நல்ல பண்பு. அந்த மாதிரி போராடி தன்னுடைய வழியில் கூட உயிர் போகிற நேரத்தில் கூட தன் குட்டியை வந்து காப்பாற்றிட்டு இந்த பூமிக்கு கொடுத்துட்டு தாய் குரங்கு இறந்துருச்சு. இந்த குரங்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னுடைய நண்பர் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு இந்த தகவலை. அவங்க வந்து ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி அதை பார்த்துட்டு, இல்லைங்க நீங்களே கூட பக்கத்துக்கு வேணால் புதைச்சிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை புதைச்சிருக்காங்க. அன்னிலேருந்து இந்த குட்டி குரங்கு பார்த்தோன்னா வந்து டோட்டலாக அவங்க எடுத்து வந்து வளர்க்குறாங்க. வீட்டில் கூட அவங்க அம்மா ஃபஸ்ட்டு வந்து யோசிச்சாங்களாம், என்ன பண்ணுறது, அது நம்ம நாய்க்குட்டி பூனைக்குட்டினா எல்லா வீட்டையும் வளர்ப்போம், pet டாக குரங்கு வளர்க்குறது அப்படின்ட்டு தெரியல. இருந்தாலும் கூட அவங்க அம்மாவுக்கு வந்து சரி இதை அப்படி விட்டுற முடியாது, ரொம்ப குட்டியாக இருக்கே அப்படின்ட்டு அதை எடுத்து வளர்க்குறாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபீட் பாட்டில் பால் கொடுத்து அதை ரொம்ப வளர்க்குறாங்க. என்னுடைய நண்பர் கூட வந்து இந்த 10 நாள் அவருமே இப்போ வந்து வீட்டில் இருக்கார், வேலை இல்லாமல் கொஞ்சம் ஒரு வேலை தேடிட்டு இருக்கிறதுனால நிறைய நேரம் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் கிடச்சிச்சு இந்த குரங்கு குட்டி கூட. அது ரொம்ப க்ளோஸாக அவர் கூட பழக ஆரம்பிச்சிச்சு. அவர் தான் அதுக்கு பால் கொடுக்குறது, அவர் மேலே தான் படுத்துக்குமா. அவர் இல்லாமல் எங்கேயா பக்கத்தில் அவர் எங்கன்னா கடைக்கு எங்கன்னா போனாலும் கத்திக்கிட்டே இருக்குமா அவர் வர வரைக்கும். அந்தளவுக்கு பாசமாயிட்டிருக்கு. இந்த மாதிரி நண்பர்களே, நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மனிதர்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுறோம். நம்ம மனிதர்களுக்கு நமக்கு ஏதாவது உதவி தேவைன்னா வாய் திறந்து கேட்டுருவோம். இந்த அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் அது வாய் திறந்து கேட்க முடியாது. அந்த மாதிரி தான். அதனால் வந்து இப்போ இந்த கோடை சீசன் வெயில் காலம் வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றுனா நம்ம வந்து போகிற வழியில் ஒரு டீ கடையில் தண்ணி வாங்கி குடிச்சிருவோம், இல்லை ஒரு வீட்டில் கூட தண்ணி கேட்டு குடிச்சிருவோம். இந்த அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்காக ரொம்ப ஏங்கும். நம்ம வீட்டில் இருக்கிற நாயோ பூனைகளோ இல்லை தெருவில் இருக்கிற நாய்களோ இந்த மாதிரி குருவி இனங்களோ. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து ஒரு பாத்திரத்தில் வீட்டுக்கு வெளியிலையோ இல்லை மொட்டை மாடியிலையோ நமக்கு எங்கெல்லாம் தண்ணி வெளியில் வைக்க முடியுமோ இந்த அனிமல்ஸ் பறவை இனங்கள்லாம் குடிக்கிற இடத்துல நம்மளால் முடிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு தண்ணியை கொஞ்சம் வச்சு வைப்போம். நம்ம ஒருவேளை மீந்து போன அந்த சாப்பாடு அரிசி ஏதாவது கொஞ்சம் விஷயங்கள் இருக்கும்போது வைக்கும்போது அது நாய்களுக்கோ இந்த குருவி இனங்களுக்கோ வந்து உதவியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு பகிர்ந்து வந்து கொடுக்கறது தான் வந்து மனிதம். இந்த உலகத்தில் வந்து அடுத்த வினாடி என்ன நடக்குன்னு தெரியல. எத்தனையோ கோட்டீஸ்வரர் எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறவங்களே வந்து அடுத்த செகண்ட் நல்லா இருந்தாங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பெருசாக நம்ம யோசிக்க தேவையில்ல, தண்ணி வச்சாவே அது பெரிய விஷயம் தான். இந்த கோடை காலங்களில் வந்து தண்ணி வைக்கிறது ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணாவே அது போதும்.
இந்த குரங்குக்கு ஒரு உதவி பண்ண என்னுடைய நண்பர் அந்த வீட்டுக்கும் அவருடைய நண்பருக்கும் நான் இந்த நேரத்தில் வந்து அந்த ஃபேமிலியை வந்து நான் வந்து கடவுளுக்கு அவங்களுக்கு இந்த எண்ணங்களை கொடுத்ததுக்காக வேண்டிக்கிறேன். அவங்க ரொம்ப நல்லபடியாக இருக்கணும். இந்த குரங்கு குட்டியை வளர்க்குறாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து இந்த வீடியோ போட்டால் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் இருக்கிற நீங்கள் நம்ம அடுத்து ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம ரோட்டில் பார்க்கும்பொழுது நம்ம எடுத்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு இதுவாக இருக்கும், ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நான் நண்பர்கிட்ட கேட்டேன். அவர் எனக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி வாங்கி அனுப்பிச்சிருக்காரு. நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து ஏதாவது நல்ல வீடியோக்கள் கிடைக்கும்போது நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.